பாட்டி சொல்லும் குறள் நெறி கதைகள். Sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். பாட்டி சொல்லும் குறள் நெறி கதையில் இன்று நாம் பார்க்க போகும் குறள் என்ன தெரியுமா? காலை மணி 5. பாட்டி வழக்கம்போல் தன் பேத்தி சரண்யாவுடன் கால்பந்தாட்டம் பயிற்சி செய்யும் இடத்திற்கு கிளம்பினாள். அங்கு அவள் தோழியர்கள் அவர்களுக்கு முன்பே வந்து காத்திருந்தனர். அவர்களில் சிலர் விளையாடும் இடத்திற்கு அருகில் இருந்த ஹோட்டலில் இருந்து தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருந்தனர். பாட்டியையும் சரண்யாவையும் கண்டதும் அவர்கள் சாப்பிட்ட தட்டுக்களையெல்லாம் ஆங்காங்கே போட்டுவிட்டு விளையாடும் இடத்திற்கு வந்தனர். பாட்டி சொல்லப்போகிற கதையினை கேட்க சரண்யாவின் தோழிகளும் சரவணனின் நண்பர்களும் பாட்டியைச் சுற்றி வட்டமாக அமர்ந்து கொண்டனர். பள்ளியே பரபரப்பாக இருந்தது. இந்த ஆண்டின் மிகச்சிறந்த மாணவருக்கான விருது இன்று மாலை அறிவிக்கப்பட இருக்கிறது. சிறந்த மாணவருக்கு உரிய விருதினை வெல்பவர் நம் நாட்டின் ஜனாதிபதி அவர்களால் பெருமைப்படுத்தப்படுவார். அதனால் போட்டி மிகவும் கடுமையாக இருக்கும் என்று அனைவரும் அதற்கு தயாராகி கொண்டிருந்தனர். இதற்காக கலை, இலக்கியம், விளையாட்டு, சமூக அக்கறையில் சிறந்து விளங்கும் மாணவர்களை தேர்ந்தெடுத்திருந்தனர். ஒரு வாரமாக அனைவருக்கும் பல்வேறு பரிசோதனைகள் வைக்கப்பட்டன. இன்று இறுதி பரிசோதனை. போட்டியில் இருக்கும் மாணவர்களை எல்லாம் ஓர் அறையில் வைத்து கதவை பூட்டிவிட்டனர். ஒருவருக்கும் காரணம் புரியவில்லை. பூட்டிய அறைக்குள் என்ன பரிசோதனை என்று மயில் வாத்திடம் கேட்டது. அக்கா, எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? உன்ன மாதிரி தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் என்று மைனாவை பார்த்தது வாத்து. அது பதில் சொல்லாமல் பாடிக்கொண்டிருந்தது. என்ன, இந்த ஆந்தையை காணுமே? இதுவரை எல்லா சோதனைகளிலும் அதிக மதிப்பெண் எடுத்துவிட்டு இறுதி பரிசோதனைக்கு வராமல் எங்கே போனது என்று சிட்டுக்குருவி கவலைப்பட்டு கொண்டது. இங்கே தான் இருக்கேன் தங்க, கொஞ்சம் நன்றாக உற்றுப்பார். நாற்காலியும் நானும் ஒரே வண்ணமாக இருப்பதால் உனக்கு தெரியவில்லை என்று கண்களை உருட்டியது ஆந்தை. கண்ணை உருட்டாத, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது என்று சிட்டுக்குருவி சற்று தள்ளி உட்கார்ந்து கொண்டது. எனக்கு தெரிந்து அழகிய மயில், வலிமையான கழுகு, இரவில் அலையும் ஆந்தை, புத்திசாலி வாத்து இவர்களில் ஒருவருக்குத்தான் சிறந்த மாணவர் பட்டம் கிடைக்கப் போகிறது என்று புறா சொன்னவுடன் கிளி, குயில் போன்ற பறவைகள் சண்டைக்கு வந்தன. அப்போது கதவு திறக்கும் சத்தம் கேட்டு எல்லோரும் அமைதியானார்கள். இரண்டு கொக்குகள் சிறிய வண்டியை இழுத்து கொண்டு வந்தன. அதிலிருந்த உணவை எடுத்து ஒவ்வொருவருக்கும் தட்டு நிறைய வைத்தன.
எல்லோரும் சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு கொக்குகள் மீண்டும் கதவை தாழிட்டன. ஆஹா, இன்று ராஜ விருந்து என்றபடி சிட்டுக்குருவி உணவை கொத்த ஆரம்பித்தது. இப்படி ஒரு உணவை இதுவரை சாப்பிட்டதில்லை என்றது கிளி. காகம் மட்டும் சாப்பிடாமல் ஜன்னல் அருகில் தட்டை தூக்கிச் சென்றது. ஜன்னல் திண்டில் அமர்ந்து கொண்டு, நண்பர்களே, எல்லோரும் இங்கே வாருங்கள், சுவையான உணவு கிடைத்திருக்கிறது, பகிர்ந்து உண்ணலாம் என்று அழைத்தது. அருகில் பறந்து கொண்டிருந்த காகங்கள் ஜன்னலை நோக்கி வந்தன. ஆளுக்கு கொஞ்சம் தங்கள் அலகில் கவ்விக்கொண்டன. அருகில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தன. சிறிது நேரத்தில் எல்லா பறவைகளும் சாப்பிட்டு முடித்தன. குருவி, கிளி, புறா போன்ற சிறு பறவைகள் கால் பகுதி உணவை மட்டுமே சாப்பிட்டிருந்தன. கழுகு போன்ற பெரிய பறவைகளாலும் முழு உணவையும் சாப்பிட முடியவில்லை. எல்லோர் தட்டிலும் உணவு மீதி இருந்தது. காகம் ஒவ்வொரு பறவை அருகிலும் சென்று, உங்கள் வயிறு நிறைந்து விட்டதா? வீணாகும் இந்த உணவை எடுத்துக்கொள்ளலாமா என்று கேட்டது. சக பறவைகள் ஏளன பார்வையுடன் உணவை எடுத்துக்கொள்ள சம்மதித்தன. ஆர்வத்தோடு தட்டுகளை எடுத்துக்கொண்டு ஜன்னல் அருகே வைத்தது காகம். வெளியே ஏராளமான காகங்கள் வந்துவிட்டன. அனைத்தும் சந்தோஷமாக சாப்பிட்டு முடித்தன. காலியான தட்டுகளை ஓர் ஓரமாக அடுக்கி வைத்தது காகம். அப்போது கதவு திறக்கப்பட்டது. உங்கள் அனைவரையும் தலைமை ஆசிரியர் மேடைக்கு வரச் சொன்னார் என்றது கொக்கு. போட்டியில் பங்கேற்ற பறவைகள் மேடை நோக்கி சென்றன. காகம் வகுப்பறையை பார்த்தது. உணவுப் பொருட்கள் அறை முழுவதும் சிதறி கிடந்தன. வெளியில் இருந்த தன் நண்பர்களை அழைத்து சுத்தம் செய்ய சொன்னது. 2 நிமிடங்களில் அறை சுத்தமானது. பிறகு மேடை நோக்கி வேகமாக சென்றது காகம். இத்தனை நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த? அறையை சுத்தம் செய்தேன். அதுக்கு தான் நாங்கள் இருக்கோமே, சீக்கிரமா போ என்றது கொக்கு. காகம் மேடையில் ஏறி ஓர் ஓரமாக நின்று கொண்டது. தலைமை ஆசிரியர் இருவாட்சி மேடைக்கு வந்தது. உங்களுக்கான பரிசோதனைகள் அனைத்தும் முடிந்துவிட்டன. யார் சிறந்த மாணவர் என்று அறிவிக்கும் நேரம் வந்துவிட்டது. யாராக இருக்கும் என்று மேடையில் உள்ளவர்கள் சொல்லலாம் என்று கேட்டது. சிலர் தாங்கள்தான் என்று நம்பிக்கையோடு சொன்னார்கள். இன்னும் சிலர் மகிழ்ச்சியோடு மற்றவர்களை பரிந்துரைத்தார்கள். உங்கள் எல்லோருக்கும் திறமை இருக்கிறது. ஒருவரின் திறமையை இன்னொருவருடன் ஒப்பிட முடியாது. அதனால் குணத்தை வைத்துதான் இப்போது யார் சிறந்த மாணவர் என்பதை தேர்வு செய்திருக்கிறோம். அதுக்காக வைக்கப்பட்ட பரிசோதனையில் நீங்கள் யாருமே சொல்லாத ஒரு பெயர்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆம், இந்த ஆண்டின் மிகச்சிறந்த மாணவர் காகம்.
அறையில் அடைத்து வைத்தாலும் கூட தான் மட்டுமே உண்ணாமல் தன் நண்பர்களை அழைத்து உணவை பகிர்ந்து கொண்டது. நீங்கள் அனைவரும் சாப்பிடாமல் வீணாக்கிய உணவை மற்றவர்களுக்கு கொடுத்தது. நீங்கள் சிந்திய உணவுப் பொருட்களை சுத்தம் செய்தது. நீங்களே சொல்லுங்கள், காத்தை விட யார் வேறு யாரை தேர்ந்தெடுக்க முடியும்? இந்த முடிவை அனைவருமே ஏற்றுக்கொள்வீர்கள் என்று இருவாட்சி சொன்னதும் கரகோஷம் அதிர்ந்தது. காகத்தின் தலையில் அழகான சிறிய கிரீடம் அணிவிக்கப்பட்டது. கொல்லாமை குறள் எண் 322. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. பொருள்: கிடைத்ததை பகிர்ந்து கொண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் எழுதிய அறங்கள் எல்லாவற்றிலும் சிறந்தது. இதுவே இந்த கதை கூறும் நீதியாகும். நீங்கள் அனைவரும் உங்களுக்கு கிடைத்தவற்றை அனைவருக்கும் பகிர்ந்தளித்து உண்ண வேண்டும். பொருள்களை வீணாக்காமல் சேமித்து வைக்க வேண்டும். சரி பாட்டி, நாங்கள் இனி கவனமாக பொருள்களை வீணாக்காமல் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்துக் கொள்வோம் என்றனர். அனைவரும் தாங்கள் கீழே போட்ட பொருட்களை எல்லாம் எடுத்து அவைகளை உரிய இடத்தில் போட்டு விளையாடும் இடத்தினையும் அதனை சுற்றியுள்ள எல்லா இடங்களையும் தூய்மைப்படுத்தினர். பாட்டி வழக்கம்போல் கால்பந்தாட்ட குழுவினருக்கு தன் பயிற்சியினை துவக்கினார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.